ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to beautiful life style. இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் ஹண்டி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணலன்னா ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டர் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு பொடியாக கட் பண்ணால் பல்லாரி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் மாறிடுச்சு. இது கூட ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்ததாக இது கூட பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி வந்து நம்ம கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாவை எல்லாம் பட்டர்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த சிக்கனெல்லாம் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தண்ணி ஊற்றாமல் மூடி போட்டு வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கூட இந்த மசாலா எல்லாம் செட் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு. இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஊற வச்சிருந்த முந்திரி பருப்பை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் தயிரையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் தயிரை அரைச்சி ஊற்றும் போது தான் ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சிக்கன் நல்லா வெந்துட்டு இருக்கு இல்லையா, இது கூட நம்ம தயிரையும் முந்திரி பருப்பையும் அரைச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மெட்டியை தூவி விட்டுக்கோங்க. கஸ்தூரி மெட்டி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் மல்லித்தழை கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் ஹண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் ஹந்தி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.